காலத்தில் தியாகராஜன் அதான் எம்கேடி கே பேர் அவர்கிட்ட ஒரு கொள்கை இருந்துச்சாம் தமிழை தவிர வேற மொழியில் பாட மாட்டேன்னாராம் எவ்வளோ பெரிய சாத்தியமாக இருந்திருக்கிறார்கள் பாருங்க தெலுங்கு கீர்த்தனைகளை நான் உயிரோடு இருக்க வரைக்கும் பாட மாட்டேன்னு இருந்த மகான் அந்த காலத்தில் மிகப்பெரிய கதாநாயகன் அவர் நடித்த ஹரிதாஸுங்கிற படம் மூணு தீபாவளி கடந்து ஓடி இருக்கு இன்னைக்கெல்லாம் படமாக இருக்கு ஆனால் அதை பார்க்க ஒரு கூட்டம் அதை கொண்டாட ஒரு கூட்டம் நம்ம ஒன்றும் சொல்றது மாதிரி இல்லை நிலைமை போற போக்கு ரொம்ப ஆபத்தா இருக்கு பயமாகவும் இருக்குது நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலைகட்ட மாந்தர் நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லை என்று பாடிய பாரதியினுடைய வைரவரி அந்த திருமங்கலத்தில் பிறந்த ஐயா விஸ்வநாத தாஸ் சுந்தரப் போராட்டத்துக்காக இருபத்தி ஒம்பது முறை சிறை சென்றிருக்கிறார் வெள்ளக்காரனை எழுத்து பாடியதுனாலே அவர் கழுதாசலத்தில் உட்கார்ந்து இருக்கிற போதே உயிர் போச்சு அதையெல்லாம் என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கல அத்தனை வரலாறுகள் நம்ம மரவர்களுடைய வரலாறுகள் நாச்சியார் வரலாறுகள் அதுபோல் பசுமன் தேவரையா வரலாறுகள் எத்தனையோ வரலாறுகள் பாட புத்தகத்தில் இருக்கான்னு சொல்லுங்கள் நீங்கள் எல்லாம் ஏன் இல்லைன்னு ஏன் இல்லை இருந்துச்சுல ஒரு காலத்தில் நம்மெல்லாம் படித்தோம்ல ஏன் இன்னைக்கு இல்ல ஏற்கனவே இருந்ததை ஏன் எடுத்தாங்க ஏன் எடுத்தாங்கன்னு உங்கள்ட்ட சொன்னாங்களா ஏன் எடுக்க விட்டு நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்தியே அப்புறம் அவங்களுக்கே கொடி பிடிச்சி கோஷம் போடுறீங்களா என்ன நியாயம் அது என்ன நியாயம் அப்போ நம்ம வரலாறு ஊரை அவன் அழிக்கிறான் அதை விடுங்க நான் ஒன்றும் சொல்கிறதுக்குல உங்களுக்கு புரிஞ்சா சரி அவ்வளவுதான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு பாருங்க அப்படி விஸ்வநாத தாஸ் ஐயா அவர்கள் இருபத்தி ஒன்பது முறை சிறைக்கு சென்றார் அடுத்து ஒருத்தர் அதே கால